Back to my channel. So நம்ம பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் வந்து காலிடங்கள் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அதே மாதிரி உயர்நீதிமன்றத்துக்கும் எழுத்து தேர்வு அறிவிப்புன்னு போன வருடம் ஜனவரி மாதம் வந்து அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. மே மாதம் வந்து எழுத்து தேர்வு நடந்தது. ஸோ எழுத்து தேர்வு முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கான ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் ப்ளஸ் இன்டர்வியூ அப்படின்றது போன வீக்கில் வந்து நடந்தது இன்டர்வியூ. அதற்கும் முன்னதாக வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ப்ராசஸ்லாம் வந்து நடந்து முடிக்கிறதுக்கே வந்து குறிப்பிட்ட டைம் வந்து எடுத்துக்கிச்சு. இருந்தாலும் கம்மியான வேக்கண்ட் தான். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 வேக்கண்ட்டுக்கு பெரிய ப்ராசஸ் அப்படின்றது வந்து இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சேர்ப்பு தான் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ ப்ராப்பராக எந்த ஒரு ரெக்ரூட்மெண்ட் போர்டுமே வந்து குறிப்பிட்ட ஷெடியூல்குள்ளார வந்து இந்த கம்யூனிட்டியில் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், என்ன கேண்டிடேட் வந்து நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம், என்ன கம்யூனிட்டியில் சூஸ் பண்ணியிருக்கோம், எவ்வளோ கட் ஆஃப் அப்படின்றதெல்லாம் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டதில்லை. ஸோ அந்த வகையில் நம்ம உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சேர்ப்பு பிரிவு பார்த்திங்கன்னா எந்தவித இதுவுமே இல்லாமல், முரண்பாடுகளுமே இல்லாமல் தெளிவான முறையில் கேண்டிடேட்டுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், ஸோ என்ன கம்யூனிட்டியில் சூஸ் பண்ணியிருக்கோம், அவங்களுக்கான ப்ரியாரிட்டி என்ன கேட்டகரியில் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம், எவ்வளோ கட் ஆஃப் அப்படின்றத தெள்ள தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வருஷம் வருஷம் உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சேர்ப்பு பிரிவு மூலியமாக அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு ப்ராப்பராக வந்து அவங்க கொடுக்குற ஒரு ரிசல்ட்டு. ஸோ இதை தான் மற்ற போர்டுமே வந்து ஃபாலோ பண்ணணுன்றது நம்மளை மாதிரியான யூடியூப் சேனல்ஸ் வந்து முன்னெடுத்து வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ TNPSC இருக்கட்டும், இல்லை வந்து TNUSRBயாக இருக்கட்டும், போட்டித் தேர்வுகள் நடத்துகிற எந்த ஒரு தேர்வாணையங்களுமே இந்த மாதிரியான ஒரு ப்ராப்பராக ரிசல்ட்ஸ் வந்து விட்டாங்க அப்படின்னா எந்தவித முரண்பாடுகளுக்கும் வந்து மாணவர்கள் வந்து போக மாட்டாங்க. ஸோ இதில் வந்து முறைகேடுகள் நடந்திருக்குன்ற மாதிரி ஒரு கொஷின்ஸ் ரைஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ப்ராப்பராக வந்து இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணி டீட்டெயிலாக கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கே ஒரு தெளிவு இருக்கும். ஸோ நம்ம கட் ஆஃப் விட இவ்வளோ கட் ஆஃப் வந்து எடுத்திருக்காங்க, அதனால தான் இவங்களுக்கு வேலை கிடச்சிருக்கு, ஸோ இவங்க வந்து ப்ரியாரிட்டி வச்சுருக்காங்க, அதனால தான் இவங்களுக்கு வேலை கிடச்சிருக்குன்ற ஒரு கான்ஃபிடென்ட்டுக்கு கேண்டிடேட்ஸும் வந்து ஒரு புரிதலுக்கு வருவாங்க. ஸோ இல்லை அப்படின்னா யாராவது ஒருத்தர் வந்து நான் வந்து 185 வச்சுருக்கேன், என்னை வந்து சூஸ் பண்ணுறேன்னு யாராவது ஒருத்தர் சொன்னால் ஆமாம் நானும் 180 வச்சுருக்கேன்ட்டு அது வந்து ஒரு பிளேமிங்காக தான் போயிட்டுருக்குமே தவிர ப்ராப்பராக யாரும் வந்து கிளைம் பண்ண முடியாது. ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணதுனால இதில் யாருமே வந்து நான் வந்து 170 வச்சுருக்கேன் சார், நான் வந்து இன்றைக்கி செலக்ட் பண்ணல அப்படின்னு வந்து யாரும் கிளைம் பண்ண முடியாது. ஸோ ஏன்னா ப்ராப்பராக அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ கம்யூனல் வைஸாக எவ்வளோ கட் ஆஃபு, அவங்க வந்து எப்படி சூஸ் பண்ணியிருக்கோம், என்னென்ன ப்ரியாரிட்டியில் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத வந்து தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நமக்கு இந்த டிரைவர் போஸ்ட் மட்டும் இல்லாமல் வரப்போகிற எல்லா ரெக்ரூட்மெண்ட்டுமே இதே மாதிரி தான் வந்து கொடுப்பாங்க. டோட்டல் மார்க் வந்து பார்த்திங்கன்னா written examination, practical, oral test மூணுமே சேர்த்து தான் 200 மதிப்பெண்களுக்கு டோட்டல் மார்க் வந்து 200 மதிப்பெண்கள். ஸோ இதில் எழுத்து தேர்வு மதிப்பெண்கள் 100 ப்ளஸ் வந்து அந்த ஸ்கில் டெஸ்ட்டு, இன்டர்வியூன்னு சொல்லிட்டு 200 மதிப்பெண்களுக்கு நடந்த இந்த எழுத்து தேர்வு முடிவுகள் அஃபிஷியலாக ஃபைனல் லிஸ்ட்டோட வந்து வெளியாகிருக்கு. ஸோ நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுற கேட்டு நிறைய பேர் வந்து இந்த ரிசல்ட்ஸ் வந்து ப்ராப்பராக வந்து பண்ணியிருக்காங்கன்றதெல்லாம் கமெண்ட் செக்ஷன் நைட்டு எதுவும் வந்து பார்க்க முடிஞ்சது. இதே மாதிரி மற்ற போட்டித் தேர்வுகளுடைய முடிவுகள், அதாவது இப்போ மாவட்ட நீதிமன்றங்களுக்கான அடுத்த கட்ட நேர்முக தேர்வு, அந்த பைலீஃப், ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், எக்ஸாமினர் பணியிடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அடுத்ததாக வெளியிட போகிறது அந்த இன்டர்வியூக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டு. ஸோ இதே மாதிரி அவங்க வந்து கட் ஆஃப் ப்ளஸ் வந்து செலெக்ஷன் லிஸ்ட் கேண்டிடேட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், டைப்பிஸ்ட்டு இந்த மாதிரியான ஒரு ஒரு ரிசல்ட்ஸும் வந்து வெளியிடுவாங்க. நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மேபி 1 ஆர் 2 டேஸில் அப்டேட் கிடைக்கும்னு வந்து எதிர்பார்க்கலாம். கம்யூனல் வைஸாக டிஸ்ட்ரிபியூஷன் வேகன்சிஸ் எல்லாமே வந்து அலோகேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம அடுத்தடுத்து அப்டேட் ஆகும்போது நம்ம சேனலை வந்து லிமிட் பண்ணுறேன். தொடர்ந்து நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதை விட தெளிவான ஒரு ரிசல்ட்ஸ் வந்து எந்த ஒரு போர்டுமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம சேனல் சார்பாக வந்து நீதித்துறை ஆட்சியர் பிரிவுக்கு நம்ம வந்து வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி மற்ற போட்டித் தேர்வுகளை நடக்கிற மற்ற போர்டுகளும் சரி இதே மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணி டீட்டெயிலாக ரிசல்ட்ஸ் விடணும் அப்படின்றது தான் எல்லா தேர்வர்கள் மத்தியும் சரி நம்ம வந்து நம்மள மாதிரி யூடியூப் சேனலும் வந்து சஜஸ்ட் பண்ணுறோம். ஸோ இனிமேல் வந்து வரும் காலங்களில் பண்ணாங்க அப்படின்னா ஒரு தெளிவான ஒரு கிளாரிஃபிகேஷனுக்கு ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து வருவாங்கன்றதையும் நான் வந்து மீண்டும் ஒரு முறை வந்து சொல்லிக்கிறேன். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அப்டேட் எது இருந்தால் நம்ம சேனலை இன்டிமேட் பண்ணுறேன். அடுத்தது வந்து கட் ஆஃப் எல்லாருமே வந்து கேட்டுட்ருக்கீங்க. மாவட்ட நீதிமன்றங்களுக்கு நான் 135, 136, 140, 165லாம் சொல்கிறீங்க. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா இதே மாதிரி நமக்கு வந்து டீட்டெயிலான வியூவோட என்னென்ன கம்யூனிட்டியில் நம்ம செலக்ட் பண்ணியிருக்காங்கன்ற டீட்டெயிலோட நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ போன வீடியோ நான் வந்து கட் ஆஃப் வந்து கொடுத்துருந்தேன். 2021இல் இப்படி தான் வந்து டிஸ்ட்ரிக் வைஸான கட் ஆஃப் வந்து இருந்தது. இதே மாதிரி தான் வந்து டிஸ்ட்ரிக் வைஸாக கட் ஆஃப் வந்து விடுவாங்கன்றதை சொல்லியிருந்தேன். ஸோ அதில் வந்து உங்கள்கிட்ட இருக்கிற இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் என்ன மாதிரியான ப்ராசஸ் அடுத்து போகுது, ஜனவரிக்கு மிடில்குள்ளே வருதா இல்லை இந்த வீக்கில் ரிசல்ட்ஸ் வருதான்றதெல்லாம் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா நேற்று நம்ம வந்து இந்த வீக்கில் இந்த டிஸ்ட்ரிக் கோர்ட்டுக்கான ரிசல்ட்ஸ் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். சடனாக பார்த்தீங்கன்னா ஹை கோர்ட்டுக்கான டிரைவர் ரிசல்ட்ஸ் வந்து விட்டுருக்காங்க. ஹை கோர்ட்டுக்கே வந்து இன்னும் டெலிஃபோன் ஆப்ரேட்டர், ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், கேஷியருக்கான ரிசல்ட்ஸ் வந்து அடுத்த கட்ட இன்டர்வியூக்கு வந்து இன்னும் கூப்பிடாமல் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து தொடர்ந்து வரும்னு நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இன்றைய தினம் கூட வந்து மேபி ஏதாவது அப்டேட் பண்ணலாம். நாளைக்கு வந்து ஃப்ரைடே கூட வந்து ஏதாவது அப்டேட் பண்ணலாம். ஸோ நாளைக்கு வந்து தேர்ஸ்டே, ஃப்ரைடே அன்றைக்கி கூட ஏதாவது ரிசல்ட்ஸ் அப்டேட் பண்ணலான்ற மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோம். எப்போ இன்ஃபர்மேஷன் கிடச்சாலும் உடனுக்குடன் நம்ம சேனல் இன்ஃபார்ம் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.